கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதல்கள். இன்று எசேக்கியேல் இரண்டு ஒன்று இரண்டை நாம் தியானிக்கின்றோம். அதுல நாம பார்க்கிறோம், அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, உன் காலூன்றி நில், உன்னுடனே பேசுவேன் என்றார். இப்படி அவர் என்னோடு பேசும் பொழுது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன் அப்படின்னு நம்ம பார்க்கின்றோம். இதுல நாம இரண்டு காரியங்களை பார்க்கலாம். முதலாவது, எசேக்கியேல் கர்த்தர் சொல்லுவதை கேட்கின்றார், நீ காலூன்றி நில் அப்படிங்கிறதை கேட்கின்றார். ஆனா நம்ம இரண்டாவது வசனத்துல பார்க்கிறோம், அவன் காலூன்றி நின்ற பின்பு அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா என்ன வித்தியாசம்? முதலாவது வசனத்திலையும் அது போட்டிருக்குது, ரெண்டாவது வசனத்திலையும் நம்ம போட்டிருக்குது. அப்படின்னா முதலாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், இது பொதுவான ஒரு கட்டளையாக அழைப்பாக இருக்கின்றது. கர்த்தராகிய தேவன் நாம் எல்லாரும் ரட்சிக்கப்படணும், நாம் எல்லாரும் அவருடைய சித்தத்துல ஜீவிக்கணும், வாழணும் அப்படிங்கிறது அவருடைய சித்தமாக இருக்கின்றது. ஆனால் அந்த சத்தத்தை கேட்டு, அழைப்பை கேட்டு மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய சித்தத்தின் பிரகாரமாக நாம் செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுது, எழுந்து நிற்கின்ற பொழுது, காலூன்றி நிற்கின்ற பொழுது, நம்முடைய தனிப்பட்ட அழைப்புதலை குறித்து, தனிப்பட்ட தரிசனத்தை குறித்து தேவன் பேச ஆரம்பிக்கின்றார். இந்த மூன்றாவது வசனத்திலிருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எல்லாம் எசேக்கியேல் தனிப்பட்ட முறையில என்ன செய்ய வேண்டும், அதாவது அவனுக்கென்று உரித்ததான ஒரு அழைப்புதலும் ஒரு தரிசனத்தை குறித்தும் தேவன் பேசுகின்றார். அப்போ நாம் காலூன்றி நிற்கின்ற பொழுது, தேவனுக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது, தேவன் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய ஊழியம் அது எசேக்கியேல் போல இருக்கலாம், பவுலை போல இருக்கலாம், யோசேப்பை போல இருக்கலாம், அதனை தேவன் நமக்கு வெளிப்படுத்துவார் நாம் காலூன்றி நிற்கின்ற பொழுது. இரண்டாவது நம்ம பார்க்கின்றோம், முதலாவது வசனத்துல எழுந்து நில் அப்படின்னு சொல்லுகின்றார், காலூன்றி நில் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது வசனத்துல நம்ம என்ன பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து அழைத்தது போல அவர் நமக்கு உதவியாளராக இருக்கின்றார். தேவன் நம்மை அழைக்கின்ற அழைப்புக்கு, தேவன் நமக்கு கொடுக்கின்ற தரிசனத்திற்கு நம்முடைய கைகளை தயாரிக்கிறவராக, நம்முடைய இருதயத்தை தயாரிக்கிறவராக பரிசுத்த ஆவியானவர் இருக்கின்றார். நாம் பரிசுத்த ஆவிக்குள்ளாக நிரம்பி ஜெபிக்கின்ற பொழுது இந்த தரிசனத்தை குறித்து நாம் அதிகமாக அறிந்து கொள்ளுகின்றோம். அப்ப இந்த ரெண்டு வசனங்களையும் தியானியுங்கள், தேவனுக்குள்ளாக நீங்கள் வளருங்கள், காலூன்றி நில்லுங்கள். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.